அப்போ நாங்கள் இன்றைக்கி பொம்மவழி பிரதேசத்தில் வந்து மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எங்களோட கட்சி சார்பாக ஸ்ரீலங்கா பொதுஜன கட் பொதுஜன பெருமுனை சார்பாக சில நிவாரணப் பணிகள் இப்போ செஞ்சிருந்த நாங்கள் நாங்கள் போன முறை தேர்தலில் எங்களோட கட்சி யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் கேட்டது எங்களுடைய கொள்கைகள் மக்கள் பெருவாரியாக ஏற்றுக்கொள்ளையில் ஏட்டாலும் பிரச்சனை இல்லை நாங்கள் மக்களுக்கு வந்து தேர்தல் முடிஞ்சோன்னா இல்லை நாங்கள் மக்களோட மக்களாக இருந்து அவர்களுக்கான அபிவிருத்தி பணிகளை நாங்கள் இதுவரைக்கும் இப்போ இப்போங்கட எங்கள்கிட்ட அரசாங்கம் இல்லை அரசாங்கம் இல்லாட்டிக்கும் நாங்கள் மக்களோடு தான் இருக்கிறோம் நாங்கள் வந்து தேர்தலில் வெண்டாக்கள் எல்லோரும் பாராளுமன்றம் போயிட்டினோம் தேர்தலில் தோத்தாக்கள்லாம் கொழும்புக்கு போய் ட்ரிப்புகள் போயிட்டினோம் ஆனால் இன்றைக்கு நானூறு வேட்பாளர் வந்து ஒவ்வொரு கிராமத்திலையும் இருந்த இடத்துல வந்து இப்போ யாருமே இங்கே இல்லை மக்கள் வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அறுநூறு குடும்பம் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள் அதெல்லாம் எல்லாத்துக்குமான நிவாரணப் படிகள் கொடுக்கணும் அரசாங்கம் இதை கொஞ்சம் பார்க்கணும் அரசாங்கமும் அரசாங்கத்தால் இந்த முறை மக்களால் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் முக்கியமாக ஜேவிபியினர் இதுக்கான தீர்வலை பெற்றுக் கொடுக்கணும் மக்கள் இடம்பெயர்ந்த மக்களுக்கான தீர்வல் கொடுக்கணும் மற்றது வந்து இன்னும் ரெண்டு நாளில் வந்து காப்போத்த உயர்தர பரீட்சைகள் தொடங்குது அதுக்கான பாடசாலை மக்கள் மாணவர்கள் வந்து இருக்கணும் அவைளுக்கான அவையால் வந்து பாடசாலைக்கு போகணும் வெள்ளத்தால் வந்து இதாண்டி போகணும் அவள் படிக்கணும் அதுக்கான ஒழுங்கல் செய்யணும் அதுக்கான நாங்கள் மாவட்ட நிர்வாகத்தையும் மாகாண நிர்வாகத்தையும் கேட்டுக்கொள்கிறோம் அந்த பிள்ளைகளுக்கான படிக்கிறது வசதி அந்த வெள்ளத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு வந்து படிக்கிற வசதியும் அவையு வந்து ஸ்கூலில் போகிறதுக்கு அந்த வெள்ளத்தால் வந்து ஸ்கூல் போகிறதாவே கஷ்டமாக இருக்குது அதுக்கான உதவியிலும் செய்ய சொல்லி இந்த சும்மா இருக்கிற இந்த மண்டபங்கள் இருக்குது இந்த வீரசிங்கம் மண்டபம் இருக்குது இந்த ஒவ்வொரு மண்டபங்கள் இருக்குது அந்த மண்டபங்களை திறந்து கொடுங்க அந்த பிள்ளைகள் வந்து இரவுலேருந்து படிக்கட்டும் ஏண்டா இந்த முறை வந்து இப்போ சிலபஸும் வந்து கவர் பண்ண இந்த ஆசிரியர்கிட்ட இந்த போராட்டங்களால் வந்து இந்த பிள்ளைகளுக்கு வந்து சிலபஸும் ஒழுங்காக முடிக்க இல்லை இந்த பிள்ளைகள் வந்து ஒழுங்காக படிக்கவும் இல்லை இப்போ அதோடு வந்து இப்போ மழை நேரம் வரை இருக்குது அதனால் இந்த இந்த மண்டபங்களை ஒழுங்கு பண்ணி கொடுங்க அதுக்கு ஏதாவது ஏதாவது கட்டணம் இருந்தால் அது நாங்கள் எங்கிற கட்சியால் கட்டணம் கொடுக்குறோம் அந்த பிள்ளைகளுக்கு வந்து அந்த மண்டபங்களை வீரசிங்க மண்டபமாக இருக்கட்டும் க கலைவேந்தர் மண்டபமாக இருக்கட்டும் இருக்கிற எல்லா மண்டபங்களும் எல்லா இட இட இடங்களில் இருக்கிற பெரிய மண்டபங்களை நீங்கள் திறந்து கொடுங்க அந்த பிள்ளைகள் வந்து இந்த ஒரு மாதம் இருந்து படிக்கட்டும் இரவில் அது அந்த பிள்ளைகளுக்கான வசதிகள் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம் அது அது நாங்கள் மான சபை கௌரவ ஆளுநர் அவர்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்தினருக்கும் நாங்கள் ஒரு வேண்டுகோளாக கொடுக்குறோம் நாங்கள் சேர்ந்து பிள்ளைகளுக்காக ஒர்க் பண்ணுவோம் ஏண்டா இந்த பிள்ளைகள்ட்ட எதிர்காலம் வந்து இந்த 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 பரீட்சையில் தான் இருக்குது அதனால் அந்த பிள்ளைகளோட எதிர்காலத்துக்காக நாங்கள் எல்லாரும் சேர்ந்து வேலை செய்வோம் நாளும் வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு நாங்கள் தேர்தல் நின்று நாங்கள் இனி வந்து தேர்தல் முடிஞ்சது இனி எல்லாரும் சேர்ந்து இந்த மக்களுக்கு உதவி செய்வோம் என்றதை கேட்டுக்கொள்கிறோம் மழை வெள்ளத்தால் பாதிப்படைந்தவர்களுக்கு யாழில் ஸ்ரீலங்கா புதியன பெருமுன கட்சியினரால் அரசு புதிகள் வழங்கி வைக்கப்பட்டது யாழ்ப்பாணம் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட பொம்மைவழி கிராமத்தைச் சேர்ந்த வெள்ளத்தால் பாதிப்படைந்த அறுபத்தெட்டு குடும்பங்களுக்கு அரசு பொதிகள் வீதம் மாலை விநியோகிக்கப்பட்டது இந்நிகழ்வில் கட்சியின் ஜாழ் மாவட்ட பிரதான அமைப்பாளர் கீத்நாத் காசுலிங்கம் மற்றும் கட்சி உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் 아, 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 이 아, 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 நாங்க இன்னைக்கு பொம்மவழி பிரதேசத்தில் வந்து மக்கள் வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எங்களோட கட்சி சார்பாக ஸ்ரீலங்கா பொதுஜன க பொதுஜன பெருமுன சார்பாக சில நிவாரணப் பணிகள் செஞ்சிருந்த நாங்கள் நாங்கள் போனமுறை தேர்தலில் எங்களுடைய கட்சி யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் கேட்டது எங்களுடைய கொள்கைகள் மக்கள் பெருவாரியாக இல்லை ஏட்டாலும் பிரச்சனை இல்லை நாங்கள் மக்களுக்கு வந்து தேர்தல் முடிஞ்சோன்னா நாங்கள் ஓடுறாக்கலில்லை நாங்கள் மக்களோடு மக்களாக இருந்து அவர்களுக்கான அபிவிருத்தி பணிகளை நாங்கள் இதுவரைக்கும் செஞ்சினாங்க இப்போங்கட எங்கள்கிட்ட அரசாங்கம் இல்லை அரசாங்கம் இல்லாட்டிக்கும் நாங்கள் மக்களோடு தான் இருக்கிறோம் நாங்கள் வந்து தேர்தலில் வெண்டாக்கள் எல்லோரும் பாராளுமன்றம் போயிட்டினோம் தேர்தலில் தோத்தாக்கள்லாம் கொழும்புக்கு போய் ட்ரிப்புகள் போயிட்டினோம் ஆனால் இன்றைக்கு நானூறு வேட்பாளர் வந்து ஒவ்வொரு கிராமத்திலேயும் இருந்த இடத்துல வந்து இப்போ யாருமே இங்கே இல்லை மக்கள் வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அறுநூறு குடும்பம் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள் அதெல்லாம் எல்லாத்துக்குமான நிவாரணப் பணிகள் கொடுக்கணும் அரசாங்கம் இதை கொஞ்சம் பார்க்கணும் அரசாங்கமும் அரசாங்கத்தால் இந்த முறை மக்களால் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் முக்கியமாக ஜேவிபியினர் இதுக்கான தீர்வலை பெற்றுக் கொடுக்கணும் மக்கள் இடம்பெயர்ந்த மக்களுக்கான தீர்வு கொடுக்கணும் மற்றது வந்து இன்னும் ரெண்டு நாளில் வந்து காப்போத்த உயர்தர பரீட்சைகள் தொடங்குது அதுக்கான பாடசாலை மக்கள் மாணவர்கள் வந்து இருக்கணும் அவையலுக்கான அவையால் வந்து பாடசாலைக்கு போகணும் வெள்ளத்தால் வந்து இதாண்டி போகணும் அவையல் படிக்கணும் அதுக்கான ஒழுங்கல் செய்யணும் அதுக்கான நாங்கள் மாவட்ட நிர்வாகத்தையும் மாகாண நிர்வாகத்தையும் கேட்டுக்கொள்கிறோம் அந்த பிள்ளைகளுக்கான படிக்கிறதுக்கு வசதி அந்த வெள்ளத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு வந்து படிக்கிற வசதியும் அவையால் வந்து ஸ்கூலில் போகிறதுக்கு அந்த வெள்ளத்தால் வந்து ஸ்கூல் போகிறதாவே கஷ்டமாக இருக்குது அதுக்கான உதவியிலும் செய்ய சொல்லி இந்த சும்மா இருக்கிற இந்த மண்டபங்கள் இருக்குது இந்த வீரசிங்கம் மண்டபம் இருக்குது இந்த ஒவ்வொரு மண்டபங்கள் இருக்குது அந்த மண்டபங்களை திறந்து கொடுங்க அந்த பிள்ளைகள் வந்து இரவுலேருந்து படிக்கட்டும் ஏண்டா இந்த முறை வந்து இப்போ சிலபஸும் வந்து கவர் பண்ண இந்த ஆசிரியர்கிட்ட இந்த போராட்டங்களால் வந்து இந்த பிள்ளைகளுக்கு வந்து சிலபஸும் ஒழுங்காக முடிக்க இல்லை இந்த பிள்ளைகள் வந்து ஒழுங்காக படிக்கவும் இல்லை இப்போ அதோடு வந்து இப்போ மழை நேரம் வரை இருக்குது அதனால இந்த இந்த மண்டபங்களை ஒழுங்குபட்டி கொடுங்க அதுக்கு ஏதாவது ஏதாவது கட்டணம் இருந்தால் அது நாங்கள் இங்கே கட்சியால் கட்டணம் கொடுக்குறோம் அந்த பிள்ளைகளுக்கு வந்து அந்த மண்டபங்களை வீரசிங்க மண்டபமாக இருக்கட்டும் க கலைவேந்தர் மண்டபமாக இருக்கட்டும் இருக்கிற எல்லா மண்டபங்களும் எல்லா இட இட இடங்களில் இருக்கிற பெரிய மண்டபங்களை நீங்கள் திறந்து கொடுங்க அந்த பிள்ளைகள் வந்து வந்து ஒரு மாதம் இருந்து படிக்கட்டும் இரவில் அது அந்த பிள்ளைகளுக்கான வசதியில் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம் அது அது நாங்கள் மாகாண சபை கௌரவ ஆளுநர் அவர்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்தினருக்கும் நாங்கள் ஒரு வேண்டுகோளாக கொடுக்குறோம் நாங்கள் சேர்ந்து பிள்ளைகளுக்காக ஒர்க் பண்ணுவோம் ஏண்டா இந்த பிள்ளைகள்கிட்ட எதிர்காலம் வந்து இந்த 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 பரீட்சையில் தான் இருக்குது அதனால் அந்த பிள்ளைகள எதிர்காலத்துக்காக நாங்கள் எல்லோரும் சேர்ந்து வேலை செய்வோம் வாழ்நாளும் வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு நாங்கள் தேர்தலில் நின்று நாங்கள் இனி வந்து தேர்தல் முடிஞ்சுது இனி எல்லோரும் சேர்ந்து இந்த மக்களுக்கு உதவி செய்வோம் என்றதை கேட்டுக்கொள்கிறோம்